அடாவடியான சாம்பார் இன்றைக்கி வைக்கலாம். அதுக்கு நான் ஒரு கப்பு பருப்பு எடுத்து போட்டிருக்கேன். எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். வைக்கலாம். ரொம்ப சிம்பிளான சாம்பார் தான். ஒரு ஒரு கப் அளவுக்கு நான் ச பருப்பு போட்டிருக்கேன். இந்த கப்பால் நூறு எம்எல் இருக்கும். நூறு எம்எல் பருப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். நல்லா கழுவிட்டு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு மஞ்சள் தூள் போட்டேன் நான். ரெண்டு பல் பூண்டு, ஒரு நாலு பச்சை மிளகாய், ஒரு ஒரு முள்ளங்கி, ஒரு நாலு பீன்ஸு, ஒரு வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி நான் பருப்பு கூடையே போட்டேன். இனிமேல் தான் அடுப்பு பற்ற வைக்க போகிறேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பருப்பு வேகத்துக்கு முன்னாடி பருப்போடையே இது அத்தனையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு நல்லா ரெண்டு விசில் வரட்டும். உங்கள் குக்கர் எந்த அளவுக்கு விசில் கிடைக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா குக்கரில் விசில் விட்டுக்கோங்க. நான் ரெண்டு விசில் தான் விட்டுருக்கேன். தண்ணி வந்து அப்படியே சமமாக வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாக விட்டுறாதீங்க, பொங்கி வந்துடும். நான் புளி வந்து ஊற வச்சுருக்கேன். அந்த சூட்லேயே கொஞ்சம் ஊறிடும் அப்படின்ட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. பருப்பு காய் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இது கூட ஒரு தக்காளி போட்டுக்கலாம். நான் வந்து புளி தண்ணியை நல்லா கரைச்சி விட்டுக்கிட்டேன். இப்போ நமக்கு தேவையான அளவு தண்ணியை விட்டுக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டே நம்ம தண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா பொங்கி வந்து மேலெல்லாம் வந்து விழுந்துடும். அதனால தான் இப்போ தண்ணி விட்டதும் நல்லா புளி ஊற்றுனதும் புளி விட்டு நமக்கு தண்ணி விட்டு நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததும் மாற்றிக்கலாம். நான் கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு ஒரு அரை அரை டீஸ்பூன் போட்டு ஒரு ரெண்டு க வரமிளகாய் போட்டிருக்கேன். ஒரு கொத்து காஞ்ச ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் இதை தூக்கி அதில் போட்டுடலாம். ஊற்றிடலாம். அப்படியே ஊற்றிட்டு அப்படியே குக்கரில் இருக்கிற குழம்பையும் இதுலேயே நம்ம திருப்பியும் ஊற்றிக்கலாம். நான் அப்படியும் ஊற்றிக்கலாம், இப்படியும் ஊற்றிக்கலாம். எப்படி வேணாலும் நம்ம இஷ்டம்தான். தாளிப்பு மட்டும். அது க கடாய் வந்து ரொம்ப பெருசாக இருக்குன்றதுனால நான் இன்னும் கொஞ்சமாக எடுத்து அதில் ஊற்றிட்டுக்கேன். இப்போ அது கூட வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி போட்டுக்கலாம். போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். அப்போ நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு வந்து மிளகாத்தூளெல்லாம் தேவைப்படாது. மிளகாய்த்தூள்லாம் இல்லாமல் நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கூட வந்து அப்பளம் வச்சு சாப்பிட்டுக்கலாம், ஊறுகாய் வச்சியும் சாப்பிட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஊறுகாய் தான் வச்சுருக்கேன். ஊறுகாய் வச்சு தான் சாப்பிட போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி வச்சு பாருங்கள். மிளகாத்தூளே போடாமல் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நல்லா காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே இருக்கும். பச்சை மிளகா மட்டும் போட்டு வைக்கலாம். Thank thank நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for watch. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Thank you.